அந்த சவுண்ட்ஸ் நான் யூஸ் பண்ணுவேன். அண்ட் உட்வின்ஸ் அவர் சில சவுண்ட் சொல்லுவார், சார் ஃப்ளூட் ஒண்டி வரவே கூடாது சார், இது ஒண்டி வரவே கூடாது சார், நல்லா இருக்கு சார், ஃப்ளூட் வேணாம் சார், எனக்கு இது ஒரு ராகமா இருக்கு சார், வேணாம் சார் அப்படின்னு. அப்புறம் சரி என்னடா பண்ணலாம், சரி ரீட்ஸ் எடுத்துட்டு வருவோம், இது வந்து அந்த தென் ஸ்னேக் சாமர்ஸ் அந்த மாதிரிலாம் ரீட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். So it Was one அவர் எந்த கிராமருமே ஃபாலோ பண்ணாம அந்த மொமெண்ட்ல அவருக்கு என்ன தோணுதோ அதை வச்சு நாங்க வந்து ஆடியோவை வந்து பின் பண்ணி பின் பண்ணி வருவோம்.
Nice.
சரி நிறைய வேணாம் தான் சொல்லுவாரு, வேணுன்றத விட இது வேணாம் சார், இது வேணாம் சார், இது வேணாம் சார்.
வேணாம்
இல்ல வேணான்னு சொல்ல கத்துக்கணும், இல்லைன்னா வந்து
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எது கொடுத்தாலுமே அவருக்கு பிடிச்சா கூட ஃபர்ஸ்ட் அதுல வந்து ஒரு சரி இது வேணாம் சார் அப்படிதான் சொல்லுவாரு.
எங்க ஃபர்ஸ்ட் டேக்கு, எங்க செகண்ட் டேக்,
வேணாம் சார்.
ஃபர்ஸ்ட் எது கொடுத்தாலும் வேணாம், அதுக்கப்புறம் அது
மூணாவது டேக், நாலாவது டேக், இருபதாவது
Twentieth take.
ஆற அமர.
டேக்கு,
ஃபர்ஸ்ட் வாட்டி டீசர் மியூசிக் கொடுத்தோன்னே சார் இது வேணாம் சார் அப்படின்னு. பட் ஃபைனலா அதோடைய அவருடைய இன்டர்பிரிட்டேஷனோட சேர்த்து தான் ஒண்ணு வரும்.
அதுதான்.
அந்த முதல் இப்போ இப்போ நேட்டிவா நம்ம ஃபர்ஸ்ட் கம்போஸ் பண்ற அந்த காம்போசிஷன் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நீங்க ஒரு விஷயத்துக்கு கதை சொல்றாங்க, முதல் முதல்ல வர எக்ஸ்பிரஷன், முதல் முதல்ல வர டியூன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
Yeah.
ஸோ அதை நான் விடக்கூடாதுன்னு நினைப்பேன்.
Mm.
அவருடைய விஷயத்த சேர்த்து அப்படி ப்ரெசென்ட் பண்ணுவோம் ஒரு ஒரு வாட்டி. இந்த மாதிரி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தங்கலான்ல கிடைச்சது.
That's beautiful word.
அவர் கூட ஒர்க் பண்றது நான் சந்தோஷ்க்கு அப்புறம் வந்து நான் என் சந்தோஷ்க்கும் எனக்கும் வந்து பயங்கரமான ஒரு இது இருக்கும். நான் என்ன யோசிக்கிறேனோ அவன் வந்து சவுண்டை கண்டுபிடிச்சிருவான். ஸோ அப்படிதான் வந்து இருந்தோம்னா இப்போ புதுசாக வந்து இப்போ ஜிவி வந்து முன்னாடியே வந்திருக்காரு, வெரி பாப்புலர் மியூசிஷியன்னு. ஸோ அவர்கிட்ட வந்து எப்படி ஒர்க் பண்றதுன்னு எனக்கு ஒரு பயம் இருந்தது. சும்மா போயிட்டு ஒரு முறை மீட் பண்ணேன். இப்போ ஞான சார் கிட்ட பேசிட்டு, சார் நான் ஜிவி போகலாம் சார் அப்படின்னு நான் சொன்னேன். சூப்பருங்க, நல்லா ஒர்க் பண்றதுக்கு ஈஸியாக இருப்பார் அப்படின்னு சொன்னார். சரி சார்கிட்டயே நான் சொன்னேன், நான் அவருக்கும் வந்து ஜிவி போகலாம் கரெக்டாக இருக்கும்னு தான் சொன்னார். சரி நான் சும்மா போய் மீட் பண்ணேன். மீட் பண்ணோடனே வந்து அவர் என்னை வந்து என்ன சொல்றது, அந்த ரிசப்ஷன் பண்ண விதம் இருக்குல்ல, பயங்கரமா இருந்தது. என்னடா இது ரொம்ப ஈஸியாக இருக்காரு அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் மியூசிக்ல வந்து ஏதாவது பிரச்சனை வந்திருப்பது எனக்கு எப்படின்னா வந்து இதுதான், நான் வந்து எனக்கு வேணான்னா வேணான்னு சொல்றேன். இப்போ சந்தோஷ் என்ன பண்ணுவான்னா ஃபுல்லாக கம்போஸ் பண்ணி ஃபைனலாக கொடுப்பான். பார்த்துட்டு எனக்கு பார்த்துட்டு எனக்கு வேணான்னு சொல்கிறோம், டக்குன்னு வந்து ஓகே பரவாயில்ல அப்படி மாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துருவோம். ஸோ அந்த கம்ஃபர்டபுள் இருந்ததா. சரி இங்கே இவரு என்ன யோசிப்பாரு அப்படின்னு சொன்னோடனே வந்து என்னன்னா எப்படின்னா இப்போ கடைசியா இந்த மினிக்கி மினிக்கில் வந்து அவர் என்ன பண்ணாருன்னா ஃபுல்லாக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் முடிச்சுட்டு அனுப்புறாரு. அனுப்பிச்ச உடனே நான் சொல்றேன், சார் எனக்கு சில சவுண்ட்லாம் எனக்கு வந்து வேணாம் சார் அப்படின்னு சொன்னேன். அப்படியே சார் நீங்க ஸ்ட்ரைட்டா ஸ்டுடியோ போயிட்டு எது எது உங்களுக்கு வேணாம்னு சொல்றீங்களோ அதெல்லாம் எடுத்துருங்க சார்.
இல்ல நான் ஃபுல்லா பண்ணிட்டேன். நான் என்னென்னவோ யோசிக்கிறேன். ஓகே இங்க ஒரு ஆப்பிரிக்கன் வாய்ஸ் மாதிரி வரணும், இங்க இப்படி வரணும், இங்க உட்விண்ட போடுறா, இதை போடுறா, அதை போடுறா, நான் எல்லாம் டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன். ஆனா எனக்கு லைட்டா தெரியுது ஒரு ஒரு படி லேயர் ஜாஸ்தியா இருக்குன்னு எனக்கே தெரியுது. சரி நான் பார்த்தேன் எப்படியும் லாஸ்ட்ல தூக்கிடுவாரு, எல்லாம் வச்சுக்கோ, நம்ம எப்படியோ வந்து ஒரு ஒண்ணு சொல்லுவாரு, அவர் வச்சு அதுல பாதி போயிடும், பாதி ரீடைன் பண்ணிக்கலாம்.
இந்த சென்சார் போகும்போது
போய்
இந்த சென்சார் போடும்போது பத்து நிமிஷம் வை, மூணு ஒரு நிமிஷம் தான் தேவை.
சொல்லுவாங்கல்ல, சென்சார் ஏய் விட்றா எக்ஸ்ட்ரா வேணா கட் பண்ணிடுவானுங்க சென்சார்லன்ற மாதிரி. அவர் வரும்போது சரி நான் சொன்னேன், சார் நீங்க போங்க சார், உங்களுக்கு என்னெல்லாம் வேணாமோ தூக்கிருங்க சார் அப்படின்னு அனுப்பிச்சேன். அப்புறம் அவர் போய் நிறைய தூக்குனாரு.
சூப்பரா அப்புறமே எல்லாத்தையும் தூக்கிட்டு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள்.
அதுக்கப்புறம் அவர் அவரு பண்ணிட்டு போனாரு. ஒரு ரெண்டு ஒண்டி வச்சுட்டேன் நான்.
ஸோ அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள். அண்ட் வந்து வேணும் வேணாம் அந்த டிஸ்கஷன் வந்து பயங்கர ஹெல்த்தியா இருந்தது. அண்ட் வந்து கம்போசிங்ல வந்து இப்போ என்னோட தாட்ஸை வந்து ரொம்ப ஈஸியாக அவர்கிட்ட சொல்ல முடிஞ்சது, அதை கன்வே பண்ண முடிஞ்சது. அவரும் அதை வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாரு. அந்த வந்து பயங்கரமா டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை எங்களுக்குள்ள, டிஃப்ரெண்ட் தாட் ஆஃப் ஒப்பீனியன் அப்படி எதுவுமே இல்லாம இந்த கதை இந்த கதையோட உலகத்துக்குள்ள அவரால் ஈஸியா வர முடிஞ்சது. என்னுடைய இப்போ எனக்கு என்னன்னா வேர்ட்ஸா என்னால் சரியா சொல்ல முடியாது. இப்போ நான் ஒரு வேர்ட் சொல்லுவேன், ஆனா அதுக்குள்ள ஒரு இன்னரா ஒரு எமோஷன் இருக்கும். அதை வந்து கண்டுபிடிக்கணும்னா அது ஒரு ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு ஒரு கெப்பாசிட்டி தான். ஸோ அது இவங்க எல்லாரும் நல்லா பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அவரு
நம்ம சொல்றதுக்குள்ள இவங்க இப்படியே அடக்கிடலாம், இப்ப சொல்லிட்டா சரி நல்லா தான் சொல்லியிருக்காரு.
ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ ஒன் மோர் ஒன் மோர் சொல்லுவேன். ஸோ அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, கரெக்டாக பண்றேன்னு தான் சொல்லுவேன். போயிட்டு அது பயங்கரமா என்னால் வந்து விளக்கலாம் முடியாது. அது ஒரு எமோஷன் தானே. ஸோ அதை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்ட ஒரு அற்புதமான ஒரு ஒரு நண்பரா ஜிவி மாறினாரு. அது என்னால் வந்து என்ஜாய் பண்ண முடிஞ்சது வெல் நாங்கள் ஒர்க் பண்றப்பவே. அண்ட் ரொம்ப சந்தோஷம் சார் உங்க கூட ஒர்க் பண்ணது. Thank you sir.
So beautiful.